அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் 54,000 அங்கு கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை கடந்துவிட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து சீனா, சவுதி அரேபியா, பாகிஸ்தான் ஆதரவுடன் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய உலக சுகாதார ஸ்தாபனத்தில் பாலஸ்தீனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாலஸ்தீனத்தினுடைய கொடி ஐநாவின் முக்கிய நிறுவனத்தில் இன்று பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக அல்லது ஒத்துக்கொள்ளப்பட்டதாக செய்திகள் நேற்றைய தினம் வெளியாக இருந்தன. அதனுடைய தற்போதைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். போர் தொடங்கியதிலிருந்து இற்றை வரை இஸ்ரேலிய இராணுவத்தின் கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 54,000 கடந்திருக்கின்றது. இதில் 18,000க்கும் மேற்பட்ட ஏறக்குறைய மூன்றில் ஒரு பங்கினர் குழந்தைகள் என்பதுதான் இங்கே மிக கொடூரமான விடயம். ஏனெனில் காட்டு மிராண்டித்தனமான இந்த சியோனிச இராணுவம் குழந்தைகளை இலக்கு வைத்து ஒரு எதிர்கால தலைமுறையே பாலஸ்தீனத்தில் உருவாகிவிடக்கூடாது என்பதை இலக்கு வைத்து மிக கொடூரமான ஒரு யுத்தத்தை அங்கு செய்து வருகின்றார்கள். இது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் பேசி வருகின்றோம். இது தொடர்பான காணொளிகளை நீங்களும் பார்வையிட்டிருப்பீர்கள். இந்த கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 54,000 கடந்திருக்கின்றது. நினைத்து பாருங்கள், 2 வருடங்கள் கூட நிறைவடையவில்லை, 54,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு இனப்படுகொலை என்றுதான் இதை கூற வேண்டும். பல வருட காலங்கள் யுத்தம் நடைபெற்ற பகுதிகளில் கூட 20,000 பொதுமக்கள் கொல்லப்படுவது கூட அரிதாக இருக்கும். ஆனால் 2 வருட யுத்தத்தில் 50,000க்கு மேற்பட்ட பொதுமக்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதலில் 86 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதைவிட நேற்று காசாவில் பாலஸ்தீன அகதிகள் பாடசாலை மீது, ஐநா பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழப்புகளை நேற்று அறிவித்திருந்தோம். பின்னர் காயமடைந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்க 43 அந்த எண்ணிக்கை உயர்வடைந்திருக்கின்றது. அதிலும் ஒரு பாலஸ்தீன சிறுமி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாடசாலை கட்டிடத்திலிருந்து வெளியேறுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் உண்மையிலேயே பார்க்கக்கூடியவர்களுடைய நெஞ்சை நெகிழச் செய்திருக்கின்றது. இந்த அநியாயங்களின் பின்னரும் இந்த உலக நாடுகள் கண்களை திறக்காமல் மூடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனை.
அடுத்து சீனா, சவுதி அரேபியா, பாகிஸ்தானின் ஆதரவுடன் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய சட்டமன்றம் பாலஸ்தீனத்தின் கொடியை பறக்கவிட வாக்களித்ததில் பாலஸ்தீனம் ஒரு அடையாள வெற்றியை பெற்றிருக்கின்றது. இஸ்ரேல் காசா மீதான படுகொலையை, பாலஸ்தீனம் மீதான படுகொலையை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே அங்கு மனிதாபிமான நெருக்கடி உச்சமடைந்திருக்கின்றது. 2 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்களுக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு தெரியாத நிலை, பசி, பட்டினி, பஞ்சம், கொடூரமான தாக்குதல் என்பவை சூழ்ந்திருக்க தற்போது பாலஸ்தீன அங்கீகாரத்திற்கான ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தில் காசாவின் உடைய மனிதாபிமான அவசர நிலை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய கொடியை ஐநாவின் முக்கிய மன்றத்தில் பறக்க விடப்படக்கூடிய வாக்களிப்பு வெற்றியடைந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சீனா, சவுதி அரேபியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இந்த பிரேரணையை ஐநா மன்றத்தில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே உலக சுகாதார ஸ்தாபனத்தில் பாலஸ்தீன கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு அடையாள வெற்றியாக கருதப்பட்டாலும் தற்போது காசாவிலும் மேற்கு கரையிலும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களின் நிலை மிகப்பெரிய துயரமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த ஐநா சுகாதார மன்றத்தில் பறந்தது போல ஐநாவிலும் உலக நாடுகளிலும் ஒட்டுமொத்த தேசங்களிலும் இந்த பாலஸ்தீனத்தின் சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட்டு அந்த கொடி பறக்கவிடப்படும் நாள் தொலைவில் இல்லை என்பது நன்றாக தெரிகின்றது. ஆனால் அதற்கு முன்பாக அவர்கள் மிகப்பெரிய இழப்புகளையும் அழிவுகளையும் தியாகங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமைதான் அங்கே இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அது இரண்டு தரப்பும் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தி நேற்று பரவலாக வெளியாக இருந்தது. அதை ஹமாஸ் தரப்புக்கு ஆதரவான ஊடகங்களும் வெளிப்படுத்தியிருந்தார்கள், வெள்ளை மாளிகைக்கு நெருக்கமானவர்களும் தெரிவித்திருந்தார்கள். ஹமாஸ் இயக்கம் அமெரிக்கா இடையில் ஒரு பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம், அதற்கு பதிலாக 60 முதல் 70 நாட்கள் காசாவில் போரை நிறுத்துதல், விட்காஃப் தலைமையில் இடம்பெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் சம்மதம் தெரிவிக்கப்பட்டது. ஹமாஸும் ஏற்றுக்கொண்டமையினால் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படலாம் என்ற சாரப்பட்ட செய்திகள் வெளியாக இருந்தன. அதற்கேற்ற வகையில் டொனால்ட் ட்ரம்பும் காசாவில் விரைவில் ஒரு நல்ல நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதைப் போல ஒரு ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி ஒரு ஏமாற்றமான செய்தியாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவும் ஹமாஸும் சம்மதம் தெரிவித்திருப்பதால் அங்கு போர் நிறுத்தம் இஸ்ரேலினால் கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் தற்போது அமெரிக்கா ஹமாஸ் இயக்கம் ஏற்றுக்கொண்ட அந்த போர் நிறுத்த வரைவை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற செய்தியை தற்போது இஸ்ரேலிய அரசு வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இதிலிருந்து இரண்டு விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, இந்த இஸ்ரேலிய அரசுக்கு அங்கு பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கோ காசாவில் அமைதியை கொண்டு வருவதற்கோ எந்த விதமான விருப்பமும் கிடையாது. ஏனெனில் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், இனப்படுகொலையாளி நெதன்யாகு என்ற ஒருவன் தனி ஒருவன் தனக்காக தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக தான் சிக்கியுள்ள ஊழல் மோசடிகளிலிருந்து தப்பிப்பதற்காக நடத்தும் இந்த கொடூர யுத்தம். எனவே அவன் பணைய கைதிகளை, இஸ்ரேலிய மக்களினுடைய கைதிகளை, அவர்களின் உயிர்களை கூட பொருட்படுத்துவதாக தெரியவில்லை. இந்த நிலையில் இன்னொரு விடயத்தையும் நாங்கள் குறிப்பிட வேண்டும். இஸ்ரேலும் இதை மறுத்திருப்பதால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இடையிலான பிளவு தீவிரமடைந்து வருகின்றதா என்ற ஒரு கேள்வி. வாஷிங்டன் குறிப்பாக இஸ்ரேல் மீதான கட்டுப்பாட்டை மீட்டெடுக்குமா அல்லது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையில் இது ஒரு பரந்த பிளவை ஏற்படுத்துமா என்ற கேள்விகள் பலருக்கு எழுந்திருக்கின்றன. இதை அல் ஜசீரா உட்பட CNN பல்வேறுபட்ட ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அமெரிக்கா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஹமாஸிடம். ஹமாஸ் சம்மதித்திருப்பதாக கூறுகின்றார்கள், அமெரிக்காவும் அதை சம்மதித்திருப்பதாக கூறுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலை கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது வழிக்கு கொண்டு வரக்கூடிய அத்தனை அதிகாரங்களும் அமெரிக்காவிடம் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இஸ்ரேலுக்கு நாம் வழங்கும் ஆயுதங்களை உடனடியாக நிறுத்தப் போகின்றோம். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லை, பொருளாதார தடை விதிக்க தேவையில்லை, இஸ்ரேலை மிரட்ட தேவையில்லை. ஒரு அறிவிப்பு, காசாவில் போரை நிறுத்தாது விட்டால், பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்காது விட்டால் இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத விற்பனையும் நிறுத்தப் போகின்றோம் என்று ஒற்றை அறிவிப்பை வெளியிட்டால் போதும், இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்தி விடுவார்கள். ஏனெனில் அங்கு போடப்படும் குண்டுகளிலிருந்து, குழந்தைகளை கூடாரங்களுடன் எரிக்கக்கூடிய வெடிமருந்துகளிலிருந்து, விமானங்களிலிருந்து அத்தனையும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள். இஸ்ரேலின் கைகளில் எவ்வளவு இரத்தக்கரை படிந்திருக்கின்றதோ அதைவிட அதிகமான இரத்தத்தை டொனால்ட் ட்ரம்பும் அமெரிக்கர்களும் தங்கள் கைகளில் பூசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் பென்டகன் மிக பெரிய அளவிலான உதவியை இந்த காசா போரில் இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்கா ஒரு தங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். அதாவது காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு அமெரிக்கா விரும்புவதைப் போலவும், ஹமாசுடன் தாங்கள் நேரடியாகவே பேசி தாங்களும் ஹமாசும் சம்மதித்திருப்பதைப் போலவும், ஆனால் இஸ்ரேல் இதை குழப்பி அடித்து விட்டார்கள் என்பதைப் போலவும் காட்டிக்கொண்டு அமெரிக்கா தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய இரத்தத்தை கழுவுவதற்கு அல்லது தங்களுடைய கைகளில் இரத்தக்கரை படியவில்லை என்பதை காட்டுவதற்கு மிகப்பெரிய பாசாங்கை செய்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆனால் இது புரியாத ஊடகங்கள் அல்லது புரிந்தும் புரியாதது போல் நடிக்கக்கூடிய அமெரிக்க சார்பு மேற்கத்திய ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் காசாவில் போரை நிறுத்துவதற்கு அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்து விட்டார்கள், ஆனால் இஸ்ரேல் மறுத்திருக்கின்றார்கள், அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இதனால் கவலையடைந்திருக்கின்றார்கள் என்று அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கு சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை ஆயுதங்களையும் கொடுக்கக்கூடிய அமெரிக்கா ஆயுத விற்பனை, ஆயுத அனுப்புவதை நிறுத்திவிட்டாலே இஸ்ரேல் வழிக்கு வந்துவிடும். ஆனால் அவற்றையெல்லாம் செய்யாமல் இஸ்ரேலுடன் பேசிக்கொண்டிருக்கின்றோம், சமாதான ஒப்பந்தம் குறித்து நாங்கள் விட்காஃபை அனுப்பி கொண்டிருக்கின்றோம் என அமெரிக்கா கூறுவது, காசாவில் இருக்கும் கடைசி குழந்தை கொல்லப்படும் வரை நீங்கள் பேசிக்கொண்டிருப்பீர்களா? அல்லது காசாவில் இருக்கும் கடைசி குடிமகன் கொல்லப்படும் வரை நீங்கள் பேசிக்கொண்டிருப்பது என்ற தோற்றத்தை ஏற்படுத்தி உலகை ஏமாற்றி இந்த படுகொலையை மறைமுகமாக நீங்கள் நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது அந்த படுகொலை நடப்பதை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறீர்களா என்று பல கேள்விகள். ஏனெனில் நேற்று அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸாக இருக்கலாம், வாஷிங்டன் டைம்ஸாக இருக்கலாம், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கலாம், அனைத்து ஊடகங்களிலும் உட்பக்க செய்தி, அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்து விட்டார்கள், காசாவில் பணைய கைதிகள் விடுதலை, அமைதி, போர் நிறுத்தப்பட்டு விட்டது, இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கப் போகின்றார்கள். பின்னர் அவர்களே ஒரு செய்தியை காலையில் வெளியிடுகின்றார்கள். அமெரிக்கா ஹமாஸ் இடையில் மேற்கொள்ளப்பட்ட அல்லது பேசி சம்மதிக்கப்பட்ட ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. தற்போது இஸ்ரேலை மட்டும் குற்றம் சாட்டிவிட்டு தங்களுடைய குற்றங்கள் இல்லாததைப் போல அவர்கள் காட்டுவதற்கான முயற்சிகள் என்றுதான் நாங்கள் அமெரிக்கர்களினுடைய கடந்த கால வரலாற்றை பார்க்கின்ற பொழுது தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸின் பிடியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்பத்தினர் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் டெல் அவிவில் நடைபெறுகின்றது, ஜெருசலேமில் நடைபெறுகின்றது, இஸ்ரேலிய நகரங்களிலெல்லாம் நடைபெறுகின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு கண்ணீரோடு கோரிக்கை விடுக்கின்றார்கள், தயவு செய்து போர் நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள். அதில் ஒருபடி மேலே சென்று ஒரு சிலர் கூறுகின்றார்கள், பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தம் செய்வதுதான் தற்போது முக்கியம், ஆனால் காசாவில் போர் என்பதற்கு அப்பால் காசா குழந்தைகளை கொல்ல வேண்டாம். காசாவில் கொல்லப்பட்ட குழந்தைகளின் புகைப்படங்களை தாங்கி இஸ்ரேலியர்கள், பணைய கைதிகளின் உறவினர்கள் சிலர் கூட அங்கு ஜெருசலேமில், டெல் அவிவில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற செய்திகள் வீடியோ பதிவுகளுடன் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த அரபுலக நாடுகள் எல்லாம் அமைதியாக இருந்து தங்களுடைய வர்த்தகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அமெரிக்காவுடன் இவ்வளவு வர்த்தகம் செய்து துபாய் முழுவதும் அவர்களுடைய ஊடகங்களில் ஒளிபரப்புகின்றார்கள். சாட் ஜிபிடியை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம், அனைத்து இடங்களிலும் உல்லாச பயணிகளும் மக்களும் பயன்படுத்தலாம். சாட் ஜிடிபியில் ஏஐ தொழில்நுட்பத்தில் இவ்வளவு செய்துவிட்டோம், அவ்வளவு செய்துவிட்டோம், அமெரிக்காவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் இணைந்து கொண்டு மிகப்பெரிய சாதனை எல்லாம் செய்யப்போகின்றார்கள் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய ஊடகங்கள் பேசி வருகின்றார்கள். அங்கு பச்சை குழந்தை பால் இல்லாமல் செத்து கொண்டிருக்கிறது. பச்சை குழந்தைகள் பசியோடு இருந்து பட்டினியால் செத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சாட் ஜிபிடியை கொண்டு வந்தால் என்ன, ஏஐ கொண்டு வந்தால் என்ன, உங்கள் அரசு மாளிகைகளை அமெரிக்காவுடன் சேர்ந்து ஆகாயத்தில் விண்வெளியில் கட்டினால் கூட அதில் யாருக்கென்ன பிரயோஜனம்?
எந்த விதமான உணர்ச்சியும் உணர்வும் சகோதரத்துவமும் இல்லாத நீங்களுடைய இந்த ஆட்சிகள் வெறும் கல்லு போன்று இந்த உணர்ச்சியற்ற ஜடங்களாக இருப்பவர்கள் நீங்கள் ChatGPT சாதனை குறித்தும் AI சாதனை குறித்தும் அமெரிக்காவிடமிருந்து பெறப்பட்ட அதிநவீன ஆயுத ஒப்பந்தங்கள் குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் காசாவின் நிலைமை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் வரவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலியர்கள் சிலரே தங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக கேட்கின்றார்கள், குழந்தைகளை உளவு கொள்ள வேண்டுமா, இத்தனை குழந்தைகளை பட்டினி போட வேண்டுமா? அவர்கள் கூறுகின்றார்கள், எங்களுடைய பிள்ளைகளை பற்றி பணைய கைதிகளை பற்றி நெதன்யாகுவுக்கு எந்த அக்கறையும் இல்லை, அவர்களை கொலை செய்வதற்கு இவன் தீர்மானித்து விட்டான். நாங்கள் இம்மாலை என்ற போராட்டங்களை எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், செய்து கொண்டுதான் இருப்போம். ஆனால் இவனுடைய நெதன்யாகுனுடைய நம்பிக்கை, இது நடவடிக்கைகள் நம்பிக்கை அளிக்கவில்லை. ஏனெனில் அவன் ஒரு போர்க்குற்றவாளி, இனப்படுகொலையாளி, தன்னுடைய அரசியலுக்கான போரில் தீவிரமாக இருப்பதால் அவர்கள் உளவியல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் சோர்வடைந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி தற்போது அவர்களிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் மக்கள் கூட தற்போது இந்த நெதன்யாகுவினால் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கப் போகின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏமனில் இருந்து கவுதி படையினர் கடந்த 3 மணி நேரத்திற்குள் 3 ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதுவரை 24 மணி நேரத்தில் ஒரு தாக்குதல் அல்லது 2 தாக்குதல் என நடத்தியவர்கள் திடீரென 3 மணி நேரத்தில் 3 ஏவுகணைகளை அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். 2 பாலிஸ்டிக் ஏவுகணை, ஒரு கெபசோனிக் ஏவுகணை மூலம் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. முதலாவது தாக்குதல் இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்தின் நோக்கியும், இரண்டாவது கைஃபாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இலக்கை நோக்கியும் ஏவப்பட்டிருப்பதாக கவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக நடைபெற்றிருப்பதாக ஜாக்கியா ஷாரி கவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் இதை முறியடித்து விட்டோம் என கூறுகின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் இந்த ஏவுகணைகளை முறியடிக்கின்றார்கள், முறியடிக்கவில்லை என்பதற்கு அப்பால் கவுதிகளின் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் வந்தவுடனேயே அங்கு லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் மிக பெரும் பதற்றத்தில் ஓடக்கூடிய காட்சிகளும், வாகனங்களை தெருக்களில் நிறுத்திவிட்டு இறங்கி பாதுகாப்பான தங்குமிடங்களில் ஓடக்கூடிய காட்சிகளும், பணி செய்யும் இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் அவர்கள் வெளியேறக்கூடிய காட்சிகளும், சைரன்கள் ஒலிக்க விடப்படும் போது அவர்கள் தங்களுடைய உயிரை காப்பதற்காக அலறி அடித்து ஓடக்கூடிய காட்சிகளும் அங்கு தினமும் பதிவாகி கொண்டிருக்கின்றன. எனவே காசாவில் பாலஸ்தீனர்கள் கொல்லப்படும் வரை இஸ்ரேலியர்களுக்கு இஸ்ரேலுக்குள் பாதுகாப்பு இல்லை என்பதை கவுதிகள் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள். தற்போதுள்ள சூழ்நிலையில் எல்லா அரபுலக நாடுகளும் காசா மக்களை, பாலஸ்தீனர்களை கைவிட்ட சூழ்நிலையில் எல்லோரும் வெறும் கண்டனங்களை வெளியிட்டு தூர நின்று வேடிக்கை பார்க்கும் இந்த நேரத்தில் கவுதி படையினர் மட்டுமே தங்களின் அத்தனை வளங்களையும் அத்தனை திறன்களையும் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய இழப்புகளை கடந்தும் என்பதைத்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்ப் இடையே நேற்றொரு தொலைபேசி உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. இது குறிப்பாக ஈரானின் அணு ஆயுத ஒப்பந்தம், அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈரான் மீது ஒரு இராணுவ ரீதியிலான தாக்குதலை நடத்த வேண்டும், இதனூடாக ஈரானினுடைய அணுசக்தி தொடர்பான அத்தனை விடயங்களையும் நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும், ஆராய்ச்சி நிலையங்களை ஒழிக்க வேண்டும் என்று நெதன்யாகு கூறியதாகவும், ஆனால் ராயதந்திர ரீதியிலான அணுகுமுறையினால் மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், ஈரான் மீதான தாக்குதல்கள் மேலும் பிராந்தியத்தில் பதற்றத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தும் என ட்ரம்ப் தெரிவித்ததாகவும், ஒரு கட்டத்தில் இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான முரண்பாடான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது என்பதை ஆஸ்திரேலிய ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். வெள்ளை மாளிகைக்கு நெருக்கமான அமெரிக்க ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல் முறையாக நெதன்யாகுவும் ட்ரம்பும் மிகப்பெரிய அளவில் முரண்பாடு மிக்க ஒரு தொலைபேசி உரையாடலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவர்கள் உண்மையில் ஈரான் விவகாரத்தில் முரண்பட்டிருக்கின்றார்களா, அல்லது நாங்கள் ஏற்கனவே இந்த காசாவில் இவர்கள் நடிப்பதைப் போல ஈரான் விவகாரத்திலும் இரண்டு தரப்பும் மோதிக்கொள்வதைப் போல ஒரு ஆட்டத்தை ஆடி ஏனையவர்களை ஏமாற்றுகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஈரானின் உடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியை சந்தித்த பின்னர் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெரீப் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் பயங்கரவாதம் மற்றும் இருநாட்டு நல்லுறவு பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக திடீரென அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இதுவரை பேச்சுவார்த்தை மூலம் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் என்பதை தெளிவாக தெரிவிக்காத பாகிஸ்தான் ஈரானின் அதிஉச்ச சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி, ஈரானுடைய ஜனாதிபதி பெசஷ்கியான் ஆகியோரை நேரடியாக சந்தித்த பின்னர் அனைத்து விடயங்களிலும் இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும், நீர்த்தகராறுகள், காஷ்மீர் பிரச்சனை, வர்த்தகம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கும் எங்களுடைய நாடு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது அடுத்து ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்கப் போகின்றது என அனைவரும் எதிர்பார்த்த நேரத்தில் நேரடியாக அந்த பதற்றமான சூழ்நிலையில் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி அவர்கள் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நேரடியாக சென்று பேசியிருந்தார். அது மட்டுமல்ல, இது ஒரு பெரும் போராக உருவெடுத்து விடக்கூடாது என்பதில் ஈரான் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பை செய்வதற்காக நாங்கள் மத்தியஸ்தம் செய்வதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறியது மட்டுமல்ல, அப்பாஸ் அரக்சியின் நேரடி பேச்சுவார்த்தை சந்திப்புகளும் இடம்பெற்ற சூழ்நிலையில்தான் பாகிஸ்தான் பிரதமர் ஈரான் அதிபரை சந்தித்த பின்னர் இந்தியாவுடன் அனைத்து விடயங்களிலும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இது நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. ஏனெனில் இந்தியா பாகிஸ்தான் போன்ற நாடுகள், இந்தியா சீனா போன்ற நாடுகள் மோதுவது அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இவர்களை பிரித்தாள்வதன் மூலாக பிராந்தியங்களில் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திவிடும் என்பதைத்தான் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் இந்தியா பாகிஸ்தான் பாதிக்கப்படும். அமெரிக்கா போன்றவர்கள் இதில் தங்கள் ஆயுதங்களையும் விற்பனை செய்யலாம். பிராந்தியத்தில் தாங்கள் உள்ளே நுழைவதற்கு வாய்ப்புகளையும் ஏற்படுத்திவிடும் என்பதால் இந்த பிரச்சனைகளை அவர்கள் பேசி தீர்ப்பது இரண்டு நாட்டுக்குமே மிகச் சிறப்பான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து உக்ரைன் மீதான ட்ரம்பினுடைய கொள்கை தற்போது மாற்றம் பெற்று வருகின்றதா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடர் தாக்குதல் காரணமாக ட்ரம்ப் விரக்தியடைந்திருப்பதாகவும் இந்த வாரம் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு ட்ரம்ப் பரிசீலனை செய்து வருகின்றார் எனவும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்திக்கு நாங்கள் வழக்கமாக கூறுவதைப் போலதான் ட்ரம்ப் கூறுவதை ஒரு செய்தியாக உறுதியான நிலைப்பாடாக நாங்கள் எப்போதும் கொள்ள முடியாது. நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு என்று பேசக்கூடிய உறுதியற்ற பேச்சும் கொள்கையற்ற ஒரு நபராக இருப்பதால் அவர் இன்று பேசியதை நாளை அதையே பேசுகின்றாரா அல்லது நாளை மறுபடி தலைகீழாக உக்ரைன் தான் இந்த சண்டைக்கு காரணம், பிரச்சனைகளை நிறுத்த வேண்டும், ரஷ்யா அதிபருடன் பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும் என ரஷ்யாவுக்கு சார்பாக செல்லப் போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்றைய நிலையில் உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல்களால் பொருளாதார தடைகள் விதிப்பது தொடர்பில் அமெரிக்கா பரிசீலனை செய்து வருவதான செய்திகள் ரஷ்யா அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கின்றமையும் தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.